நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களை பற்றி ஒரு சிறு கவிதை வாசிக்கலாம் வாங்க. பஞ்சமில்லா நடிப்புக்காரன், பகட்டில்லா வித்தைக்காரன், பக்திமான்களுக்கோர் பாசக்காரன், படிக்காத மேதையான பண்புக்காரன், பெருந்தலைவரின் பெரும் பக்தன், பெரும் தேசம் மேல் பக்தி கொண்டவன், தலைவர்க்கெல்லாம் தன்மானம் செய்தவன், தக்காரைச் சார்ந்து சுயநலம் பேணாதவன், அன்னையைத்தான் பூஜித்தவன், பிதாவைத்தான் நேசித்தவன், துணைவியைத்தான் பக்கத்தில் வைத்தவன், வம்சங்களைத்தான் போஷித்தவன், இல்லத்தைத்தான் ஆலயமாய் போற்றியவன், நம்பினோர்க்கு பாதகம் செய்யாதவன், அண்டினோர்க்கு சாதகம் செய்தவன், செய்நன்றியை செத்தும் காட்டியவன், எல்லோருக்கும் எல்லாம் வழி சொன்னவன், பொம்மனாருக்கு இடம் கொடுத்தவன், பாரதிக்கு பொருள் கொடுத்தவன், வள்ளுவனாருக்கு உருவம் கொடுத்தவன், மாவீரனுக்கு சிலை கொடுத்தவன், எட்டப்பர்களை பக்கத்தில் சேர்க்காதவன், கலைமகளுக்கு கிரீடம் சூட்டியவன், மலையாய் கலையை உயர்த்தியவன், விலையாய் குருதியை கொடுத்தவன், சிலையாய் நெஞ்சினில் உயர்ந்தவன், சூதரியா அரசியல் நடத்தியவன், சுற்றிலும் பண்பாட்டை காத்தவன். இது யார் வாய் வந்தாலும் அதுதான் நடிகர் திலகம் sivaji ganesan. இது பார்ப்போற்றிடும் பெரிய பெயர். நன்றி, வணக்கம்.